Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். இந்த தொகுப்பில் நம்ம எதை பற்றி சொல்ல போகிறோன்னா, சில நண்பர்கள் நம்மிடம் கேட்ட ஒரு சந்தேகத்திற்கான விடையைத்தான். அதாவது ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போகிறோம் அல்லது ஏதாச்சும் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே எல்லாருமே கிஃப்ட் கொடுக்கறத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அதில் வெள்ளி பொருட்களை கிஃப்ட் பண்ணலாமா? ஏன்னா வெள்ளி பொருட்களில் லக்ஷ்மி உறைந்திருக்கிறதா குறிப்பிட்றாங்களே, அப்போ நம்ம வெள்ளி பொருளை வாங்கி கொடுத்தா நம்மக்கிட்ட இருக்க லக்ஷ்மி கடாட்சம் போயிடுமா அப்படின்ட்டு சில பேர் சந்தேகத்தை எழுப்புனாங்க. அவங்களுக்கான விளக்கத்தை தான் நம்ம இப்போ தரப்போகிறோம். பெரும்பாலும் நம்ம வீட்டில் பயன்படுத்துகிறீங்க, அதாவது வெள்ளி விளக்கு பயன்படுத்துகிறீங்க அல்லது வெள்ளியில் வந்துட்டு வேறு ஏதாச்சும் பூஜை ஜாமான்கள் பயன்படுத்துகிறீங்க, இல்லை வீட்டில் வெள்ளி பொருட்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அதை கட்டாயமாக யாருக்குமே தரக்கூடாது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அதை கொடுத்தா லக்ஷ்மி கடாட்சம் போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி பெரும்பாலும் வெள்ளி வந்துட்டு அதிகமாக நேர்மறை ஆற்றல்களை இழுக்கக்கூடிய சக்தி பெற்றது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இப்போ அப்படி நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா அதுக்கிட்ட இருந்து நிறைய எனர்ஜியை நம்ம ரிசீவ் பண்ணியிருப்போம். இப்போ விளக்கு பொருத்துறீங்க, வெள்ளி விளக்கு பொருத்துறீங்கன்னா நம்ம ஜோதி மட்டும் எரியுதுன்னு பார்த்துருப்போம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஆற்றலும் சேர்ந்து தான் நமக்கு வந்திருக்கும். தொடர்ந்து அந்த பொருளை பார்த்து பார்த்து பழகி போன நம்ம திடீர்னு அதை யாருக்காச்சும் எடுத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா மனதளவில் ரொம்பவே பலவீனப்பட்டவங்களா ஆயிடுவோம். இங்கே எப்பவுமே வந்துட்டு ஒரு பொருள் இருந்ததே திடீர்னு இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிற எண்ணமே நம்மளை ரொம்ப வாட்டிடும். அப்படிங்கிறனால தான் வீட்டில் பயன்படுத்தின வெள்ளி பொருட்களை சொந்த பிள்ளையாக இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. சரி, வெள்ளி தானம் அப்படிங்கிறது சரியானதா அப்படின்னு பார்த்தா வெள்ளி தங்கம் இது எல்லாமே வந்து தானங்களில் சிறந்த இடத்தை பிடிக்குது அப்படின்னு சொல்லலாம். கட்டாயமாக நீங்கள் தானமோ அல்லது பரிசோ வந்துட்டு இதை பண்ணலாம் அப்படின்ட்டு குறிப்பிடுறாங்க. இதனால நம்ம செல்வ வளம் குறைய போகிறது கிடையாது. இதனால் உங்களுக்கு புண்ணிய பலன்கள் தான் அதிகமாகுன்றாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் எந்த பொருளை எடுத்துக்கிட்டு நீங்கள் பரிசாக கொடுத்தாலும் சரி, தானமாக செஞ்சாலும் சரி, அது உடல் அழகு சம்பந்தப்பட்டோ அல்லது உடலை மறைப்பதற்காகவோ அல்லது வயிற்றை வளர்ப்பதற்காகவோ கொடுக்கப்படுகின்ற தானமாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த வெள்ளி என்பதும் தங்கம் என்பதும் என்றும் அதன் மதிப்பிலிருந்து குறையாததாக இருக்கும். ஒருவேளை அவர்களுக்கு ஒரு கஷ்டமான பொழுது வரும் பொழுது கூட இந்த வெள்ளியாகப்பட்டதோ தங்கமாகப்பட்டதோ அவர்களது வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக பயன்படும். அப்படிங்கிறனால அந்த புண்ணியத்தை நீங்க மறைமுகமாக பெற்றுக்கொள்கின்றீர்கள். அதனால இந்த தானம் கொடுக்கறதுல வந்துட்டு எந்த தவறும் இல்லை அப்படின்னு தான் குறிப்பிடுறாங்க. சரி, வீட்டில் பயன்படுத்தின பொருட்களை தானம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னா அது அவங்க அவங்க மனதை பொறுத்ததாக இருந்தாலும் இரண்டு இடங்களில் வந்துட்டு அந்த தானமானது சர்வசாதாரணமாக வழங்கப்படும் அப்படின்ட்டு குறிப்பிடுறாங்க. தன் பெண்ணுக்கு திருமணம் ஆகுது அப்படிங்கும் போது அப்போ கன்னியாதானம் அப்படின்ட்டு ஒரு சடங்கு இருக்கும். அந்த கன்னியாதானத்தின் போது தான் பயன்படுத்திய பொருட்களாக இருந்தாலும் சரி அல்லது புது வெள்ளி பொருட்களாக இருந்தாலும் சரி பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டாருக்கு கொடுப்பார்கள் அப்படிங்கிற நடைமுறை சில இடங்கள்ல காணப்படுவதாக குறிப்பிடப்படுது. அது அவங்களோட வாழ்க்கையை இன்னும் மேன்மைப்படுத்தும் அப்படிங்கிறனால அப்ப கொடுக்கறதா சொல்றாங்க. அதே போல இப்போ ஒருத்தர் மரணிக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்க பயன்படுத்திய வெள்ளி பொருட்களை வந்துட்டு அவங்களோட குழந்தைங்களுக்கோ அல்லது அவங்க சம்மந்தப்பட்ட உறவினர்களுக்கோ கொடுப்பாங்க. அதை ஒரு சில பேர் ஆசீர்வாதமாக எடுத்துக்குவாங்க. பெரியவங்க கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் அப்படின்ட்டு அதை அப்படியே பயன்படுத்துகிறவங்களும் இருக்காங்க. சில பேர் அதை போட்டுட்டு புதுசு எடுத்து பயன்படுத்துகிறவங்களும் இருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு நிகழ்வுகள்லையும் வந்துட்டு வெள்ளி தானமானது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கிறது. சாதாரணமாக புதுசு வாங்கி கொடுக்கறதுக்கு எந்த தடையுமே இல்லை அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும்.
Namma bhoomi namma samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.